இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் பயங்கர சண்டை. யார் யாருக்கு இடையில அப்படின்னா நம்ம ரயானுக்கும் ராணுவுக்கு இடையில தான் பயங்கரமான சண்டை வந்து உருவாயிருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிற அளவுக்கு பயங்கர கலவரமாக வீடே வந்து நாளாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பயங்கர சண்டை. என்ன காரணம், எதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா, நேற்று வரைக்கும் வந்து ஒரு சில ரூல்ஸ் இருந்தது. முக்கியமான ஒரு ரூல் என்ன அப்படின்னா, அவுட் ஆகி வெளியே போகிறாங்க, இந்த டால் டாஸ்கில் அவுட் ஆகி வெளியில் போகிறவங்க கேமுக்குள்ள வந்து வரக்கூடாது, அவங்க அவுட்டு அவுட்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நேற்று வரைக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி அவுட் ஆகி வெளியில் போனவங்களும் வந்து கேமுக்குள்ளே வந்து வரலாம், அவங்க வந்து யாரை வந்து சேவ் பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து என்னாச்சு அப்படின்னா, வெளியில இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கேம் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எங்கடா சண்டை வந்து வெடிச்சது அப்படின்னா, ஜெஃப்ரி வந்து ஏதோ ஒரு பொம்மையை வந்து எடுத்து கையில் வச்சிருக்காரு. ஜெஃப்ரி கையில் இருக்கிற அந்த பொம்மையை வந்து பிடுங்கிறதுக்காக ராணுவ அவர்கள் வந்து ட்ரை பண்ணுறாரு. ராணுவ ட்ரை பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்து ராணுவ இவர் ரயான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ராணுவ வந்து இழுக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி கையில் இருக்கிற பொம்மையை வந்து பிடுங்கக்கூடாது, எதுக்கு வந்து சம்மந்தம் இல்லாமல் கையில் இருக்கிற பொம்மையை வந்து பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தை வந்து ராணுவ பார்த்து சொல்ல, அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்ஷன் அவர் வந்து பண்ண செமகாண்டான நம்ம ஜெஃப்ரி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ராணுவோட கை மேலேயே அடிக்கக்கூடிய அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படியே போனோம் அப்படின்னா அந்த அந்த தொட்டியை விட்டு வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய சண்டை வந்து உருவாகுது. அந்த இடத்துல யார் யாருக்கு இல்லை அப்படின்னா, நம்ம ராணுவுக்கும் ரயானுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சண்டை வந்து முத்துது. ரயான் வந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல ராணுவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிருது. ராணுவ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரயானை வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. அடிக்க ஆரம்பிச்ச உடனே ரயானை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. நல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் வந்து காமிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாரு, யாரு ரயான் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து அடிக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இவரும் வந்து பதிலுக்கு வந்து அடிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இப்படி அடிச்சுக்கிற விஷயத்த அங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ராயனுடைய சப்போர்ட்டர்ஸ் யார் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின். இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து எதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுற, எதுக்கு இந்த மாதிரி அடிக்கிற வேலைலாம் வந்து வச்சுக்கிற, இதெல்லாம் வந்து ஓவர், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல, இந்த மாதிரி ஜாக்லின் நான் சொன்ன அந்த வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா அவரால் வந்து பொறுமையாக பதில் சொல்ல முடியல. யாரால, நம்ம ராணுவால் பதில் சொல்ல முடியல. இந்த மாதிரி ஏதோ மூடிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு போல. அதை வந்து பீட் வந்து போட்டாங்க. ஜாக்லினை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பேட் வேர்டில் வந்து திட்டிடுறாரு. உடனே சௌந்தர்யா உள்ள வராங்க. சௌந்தர்யாவும் ஜாக்லினும் எந்த அளவுக்கு க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த வார்த்தை சொன்னோடனே சவுண்டு வந்து உள்ள வராங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சவுண்டை விட க்ளோஸ் யார் அப்படின்னா ரயான் தான். ரயானுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சௌந்தர்யா வந்து கொந்தளிச்சு போயிடுவாங்க. இப்போ பிரச்சனை யாருக்கு, ரயானுக்கும் ராணுவுக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து சவுண்டு வந்து வந்திருக்கணும். ஆனால் அந்த இடத்துல வந்து பொறுமையாக இருந்தாங்க. பாயிண்ட் ஒட்டு பாயிண்ட் ஒட்டுன்னு பொறுத்திருந்த நம்ம சௌந்தர்யா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜாக்லின் வந்து திட்டின உடனே செம்ம காண்டாய் உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே ஏதோ பேட் வேர்ட், பூ அப்படின்ற பேட் வேர்ட் தான் நினைக்கிறேன், இல்லை வந்து ஓத்தான்னு சொன்னாரான்னு தெரியல, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பேட் வேர்ட் சொன்னோன்னே செம்ம காண்டாயிட்டு இவங்க சவுண்டு பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே உடனே நம்ம ஆளுங்களுக்குன்னு சரிங்க சாரிங்க சாரிங்க சாரி பூரி தூக்கின்னு போடா உங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா எகிரி எகிரின்னு எகிறாங்க. சௌந்தர்யம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எகிறாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன அப்படின்னா என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஃபுல் எபிசோட பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து தெரிய தெரியும்.
என்ன ஆச்சு அப்படின்னா, ராணுவ அவர்கள் வந்து பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கணும், அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுற நிலமையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து இல்லை. ஆனால் இவர் பண்ணுற இந்த விஷயத்தை பார்க்கும்போது அசீம் வந்து எப்படி அந்த சீசனில் வந்து பண்ணாரோ பயங்கரமாக வந்து எல்லாத்தையும் எதிர்த்தாரோ, ஸோ அந்த மாதிரி தெரியுது. ஒருவேளை இவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இருந்திருந்தார் அப்படின்னா பெரிய கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்குமோ என்னவோ தெரியல. ஆனால் இந்த இடத்துல இவர் பேசின வார்த்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. இருந்தாலுமே யார் மேலே தப்புன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த கம்ப்ளீட் எபிசோடை பார்க்கும்போது தான் வந்து தெரியும். அதுக்குன்னு ராணுவ வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து வர முடியாது. அவர் வந்து என்ன சொல்றது, எனக்கு தெரிஞ்சு வந்து பெருசாக வந்து கொஞ்சம் யோசிக்காமல் பேசக்கூடிய ஆள், மனசுக்கு பட்டதை டக்கு டக்குன்னு பேசக்கூடிய ஆள். உட்காந்து யோசிச்சு ஓ இது தப்பா இதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு புரிஞ்சுப்பாரே தவிர எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் மேலே வந்து தப்பு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தோணலை. நீங்கள் இவர் ராணுவ பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சவுண்டு பார்த்தீங்கன்னா கற்று கத்துன்னு கத்துறாங்க. பேட் வேர்ட் பேசுறது வந்து ரொம்ப தப்பு, அந்த மாதிரி வந்து பேசக்கூடாது. இந்த மாதிரி பேட் வேர்ட் பேசுனதை பற்றியும் இவங்க சவுண்ட் அவர்கள் சவுண்ட் சவுண்டு போட்டதை பற்றியும் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்டில் போடுங்க.